அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். அதாவது காவல் நிலையத்தில் நம்ம மனுதாரராக இருக்கிறோம், எதிர் மனுதாரர் குற்றவாளியாக இருக்காங்க. இப்போ மனுதாரருக்கு யார் வக்கீல்னா நமக்கு வந்து அரசு வக்கீல் தான் நமக்கு. அதாவது நீங்கள் பெட்டிஷன் கொடுத்து இன்னொருத்தவங்க வந்து உங்கள் மேலே வந்து மோசடி பண்ணுறான் இல்லை அடிச்சிட்டான் அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் வாதாடுவாங்கன்னா அரசு வக்கீல் தான் வாதாடுவாங்க. இதை தெரிஞ்சுங்க. தெரியாதவங்களுக்கு தான் இதை சொல்கிறேன், இதை தெரிஞ்சுங்க. ஏன்னா இது தெரியாமல் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சுங்க. உங்கள் அரசு வக்கீலும் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்கான இதை கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு கூட ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. ஹரியானா மாவட்டத்தில் ஒரு கொலை வழக்கில் வந்து மேல்முறையீடு செய்யும்போது அந்த ஹரியானா பஞ்சாப் கோர்ட் வந்து அந்த கொலை வழக்கு வந்து அதை வந்து ரத்து இது கொடுத்துருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க. இதை வந்து உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செய்யும்போது நீதிபதிகள் வந்து பணிச்சுமையால் நிறைய தவறுகள் நடக்கலாம், அரசாங்க வக்கீல் தான் இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அரசியல் பின்னணி இல்லாமல் தகுதி வாய்ந்த அரசு வழக்கறிஞர்களை நியமிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் நீதிபதி அவர்கள் கூறியிருக்காங்க. இது தெரிஞ்சுங்க. அதாவது அரசு வழக்கறிஞர்கள்லாம் நீங்கள் வந்து பரீட்சை எழுதி ஏபிபி ஆவாங்க. சில இப்போ நிறைய நீதிமன்றங்கள் இருக்கும். ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் ஒரு ஒரு அரசு, அப்போ இன்னைக்கு திமுக அரசுனா திமுக சார்ந்த ஒரு வழக்கறிஞர்களை போடுவாங்க. அதுதான் வந்து அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் தகுதி வாய்ந்த அரசு வழக்கறிஞர்களை அரசியல் பின்னணி இல்லாமல் நல்ல தகுதி வாய்ந்த வழக்கறிஞர்களை இப்போ நியமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.